சார், அந்த சித்தர் வழிபாட்டுல வந்து நீங்க அதிகமா நாட்டம் கொண்டு இருக்கீங்கன்றதை பத்தி தெரியும்.
ஆமா
ஆனா நேயர்களுக்கு தெரியாது.
ஆமா.
அதனால இந்த சித்தர் வழிபாடு, ஆஹ் உங்களுக்கு பிடித்த சித்தர்கள் இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
ஐயா, சித்தர்கள் வந்து பதினெட்டு பேர்னு ஒரு கணக்கு. இந்த பதினெட்டு பேர்ல யாரு ஆதியில உள்ளவங்க அப்படின்னா அகஸ்தியர் தான். ஏன்னா சிவன் ரூபத்திலிருந்து வந்தவர் அவர், முதல் சித்தர்.
அகத்தியர் தான் முதல் சித்தர்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரி சூழ்நிலையில இந்த பதினெட்டு பேருமே அடுத்த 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 அடுத்து வரக்கூடியவங்க பூராவுமே இந்த சித்த மருத்துவத்துறையில இருக்கட்டும், ஆராய்ச்சி துறையிலேயே அவங்க எழுதுறதான் இன்னைக்கு நம்ம அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா ஆமா.
இதுலயே வந்து போகர் வந்து வித்தியாசமானவர்.
உம் போகர் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவர்னு வேற சொல்லுவீங்க.
அது ரொம்ப வித்தியாசமாங்கிற போது நமக்கு பிடிச்சது இல்லையா?
ஆமா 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 ஆமா.
ஆமா, அந்த மாதிரி வந்து ரொம்ப வித்தியாசமானவர், ஏகப்பட்ட வேலைகள் செய்தவர், அவரே சோதனைக்குள்ளாகி அவரே மீண்டு வந்தவர்.
வந்தவர்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய போகருடைய இதை வந்து பழனியில தான் இருக்கு,
ஆனா போகரோட ஜீவ சமாதி கூட அங்க பழனியில.
பழனியில.
ஓ
ஆனா அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டு தான் ஒரு இது உண்டு,
ஆமா ஆமா. ஏன்னா சித்தர்களுக்கு ஒரு இடத்துல குறிப்பிட்ட சமாதி இருக்காது.
இருக்கா இருக்காது, அங்கங்க அடங்கிட்டு போய் போயிட்டு இருக்கிறவங்க தான்
உம் திருவண்ணாமலையில எதுவும் சமாதி இருக்கும்.
எல்லாமே. மதுரையில மீனாட்சி கோயிலே இருக்கிறார் ஒருத்தர், எல்லாமே திருப்பரங்குன்றத்துல.
ஓ ஆ ஆ எல்லாம் உள்ள சித்தர் ஒருத்தர் இருக்காரு அங்க.
ஆமா, திருப்பரங்குன்றத்துல இருக்கிறாரு மச்சமுனி.
எல்லாம் உள்ள சித்தர். ஆஹ் மச்சமுனி இருக்காரு. ஆமா, மச்சமுனி.
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க. அவங்களுடைய அருள் காட்சி நடந்துகிட்டு தான் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, அந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு வந்து பிடிச்சது வந்து போகமாமுனிவர். அந்த போகருடைய இதை எடுத்துக்கிட்டீங்கனாலே அவர் சொல்லாதது நிறைய இல்லை. இந்த இவர் வந்து போகர் பார்த்துக்கிட்டீங்களா, தெரியுதா? போகர் இவரெல்லாம் பழனி முருகன் சிலையை செய்தவர். அந்த உள்ள சூழ்நிலையில இந்த பதினெட்டு பேர்களுமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல இது வந்து ஒரு வந்து புலிப்பாணி, ஒரு காலாங்கிநாதர், இடைக்காட்டார், கமலமுனி, கோரக்கர், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து தேரையர், இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை பதினெட்டு பேருமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பதினெட்டு பேர்களுக்குமே நாங்க வந்து பொதுப்படையான ஒரு பூஜைகள் நடத்ததான் செய்வோம். சித்தர் பீடம்னு அமைச்சு அது நடத்துவோம். அவங்க கிட்டதான் மருந்துகளை செய்து வைப்போம். அவங்க தூபத்தை ஆராதனை காமிச்சு தான் எடுப்போம். அந்த மாதிரி சூழ்நிலையில இது போகர் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சித்தர்னு வச்சுக்கிறோங்களேன். அப்படி உள்ள சூழ்நிலையில வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் வேணும்? அவங்க சொன்னதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
புரியுதுங்களா?
போகரை தவிர உங்களுக்கு ரொம்ப பிடித்த சித்தர்கள்னு ஒரு ரெண்டு பேர் யாருன்னு சொல்ல முடியும்?
வேற தவறு இல்லைங்க. கோரக்கர் நல்லா பிடிக்கும், புலிப்பாணி நல்லா பிடிக்கும்.
ஏன்னா ஒரு திரைப்படம் எடுத்தா பல நடிகர்கள் இருப்பாங்க, அதுக்கு மனதுக்கு பிடித்த நடிகர்கள் சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல அந்த பதினெட்டு பேர்கள்ல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது போகர், புலிப்பாணி, கோரக்கர்.
ஓ, மூணு பேரும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த மூணு பேருமே ரொம்ப பிடிக்கும். அவங்க புக்கு ஏடுகள் என்கிட்ட உண்டு.
நிச்சயமா நிச்சயமா
அந்த ஏடுகள் இருக்கிறதுனால அவங்கள ரொம்ப எனக்கு பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
பிடிக்கும். ம்.
நல்லா எங்களை வளர்த்து வர்றாங்க.
நிச்சயம்.
அவங்கள வணங்கி நம்ம ஒரு இது பண்ணிட்டோம்னாலுமே ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய அருள்காட்சி கிடைச்சிருது.
ம். ம்.
ஆமா.
இந்த தமிழ் ஆன்மீகம் இதெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா ஜோதிடத்திலேயே நீங்க வல்லவரா இருக்கிறீங்க.
இல்ல சித்தர்களுடைய வழியில போயிட்டோம்னாலுமே எல்லாமே வந்துரும்.
ம்.
அதாவது தானாகவே மருந்து செய்ய வேண்டும், தானாகவே ஒரு மருத்துவம் பார்க்க வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
அவருடைய தலையெழுத்து என்னன்னு இதுல பார்த்திடலாம்.
ம்.
அதுக்காக வேண்டி வர்றவங்க எல்லாம் சாதம் கேட்க முடியாது இல்லையா?
அது முடியாது, நிச்சயம் முடியாது, நிச்சயம் முடியாது. அது தொழிலே தொழிலையே மாத்தி விட்டுருவாங்க.
என்ன ஒண்ணு பார்க்கலாம். ஆமா, என்ன ஒண்ணுன்னா அவங்களுக்கு தெரியாம நம்ம கலையை பார்க்கலாம்.
நிச்சயம்.
சூரிய கலை, சந்திர கலைன்னு உண்டு.
ம் ம் ம்.
சூரிய கலையில ஒரு பேஷண்ட் வந்து நம்ம கிட்ட உட்கார வைக்கிறாங்க, படக்குன்னு குணமாயிருதுன்னு அர்த்தம்.
நிச்சயமா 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 நிச்சயமா.
சந்திர கலையில ஓடுதுன்னா நாங்களே கொஞ்சம் தாமதப்படுத்தியே செய்வோம்.
ஆமா, அந்த மருத்துவத்துக்கும் ஜோதிடத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு.
எல்லாம் நெருங்கிய தொடர்புகள் உண்டு.
நிச்சயமா நிச்சயமா நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது அந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாமே சித்தர்களுடைய அடிப்படையில நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவங்களுடைய ஜீவ சமாதிகளுக்கு போய் ரொம்ப ரொம்ப அருட்காட்சியம் கிடைக்கும்.
ஆ. ஓ ஆ.
ஆமா, இதுதான் உண்மை.
ம்.
ஆனா இந்த மூணு பேரும் சேர்ந்து செய்ததுதான் பழனியில இருக்கிற முருகனுடைய சிலை இது.
போகர், இது போகர் சிலை, முருகனோட சிலை.
ஆமா, போகர் செய்ததுதான் நவபாசனத்தால.
ஆ. நவபாசான சிலை.
ஆமா, செய்தது அவங்கதான்.
ஆ. ம்.
அந்த மாதிரி சூழ்நிலையில மருத்துவமே நிறைய சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு சூழ்நிலையில அந்த சிலைகளை போனா பார்க்க முடியுமாங்க? எப்படி?
என்னங்க?
இல்ல இந்த நவபாசன சிலையெல்லாம் போய் மக்கள் வழிபடுறதுக்கு அனுமதி இருக்கா இல்ல எப்படி?
இல்ல, அது வேற மாதிரி கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருச்சு.
ஆ. ஆ, ஓ, சரி சரி.
எப்படின்னா போகரும் சொல்லியிருக்காரு ஏடுல, அங்கேயும் இருக்கு அந்த ஏடு.
ஆ ஆ. ம்.
கலியுகம் ஆறாயிரமாவது வருடத்தில் இந்த சிலை பழுதடையும் அப்படின்னு சொல்லியிருக்க சொல்லியிருக்காரு.
ஓ, அதையும் சொல்லி வச்சுட்டு போயிட்டாரு. ஆ ஆ ஆ
அதனால அதை வந்து ரொம்ப தூரத்துக்கு இது பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் வரங்கிட்டு வச்சு முன்னாடி அவருடைய இதை வச்சிருக்காங்க, சிலையை வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ. சிலையை வச்சிருக்காங்க. ம்
அது யார் பார்க்கறது பெரிய காரியமே இல்லை.
ம் ம் ம்.
நம்ம வணங்கி அவர்கிட்ட உட்கார்ந்து இது பண்ணால காட்சி கொடுத்துட்டு போயிடுவார், காட்சி கொடுத்துருவாரு.
கண்ணால வந்துருவாருல. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்படிப்பட்ட பேசும் தெய்வங்களாதான் இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அதான் உண்மை. ஆனா சித்தர்களுடைய கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் எல்லாமே கலந்ததுக்கு பேர் தான் ஆயுர்வேதா.
ம் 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 ம். ஆயுர்வேதா.
ஆமா,
அருமை அருமை அருமைங்க அருமைங்க.
ஆயுர்வேதாங்கிறது அதான்.
ஆயுர்வேதாவுக்கே ஒரு அருமையான விளக்கம் கொடுக்குறீங்க.
ஆமா, அந்த மூணு கலக்கணும், அப்பதான் அதுக்கு பேர் ஆயுர்வேதா.
ஆமா ஆமா. ஆயுர்வேதா. ம்.
வேதங்களே ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறதான்.
ஓ, அருமை.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை சித்தா
ஆ. சித்தர்கள் வழி வந்ததுனால சித்தாவா?
இல்ல இல்ல இல்ல, அது உப்பு நீக்கணும், புளி நீக்கணும், தாளியை நீக்கணும், நீக்கணும் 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 பத்தியமா கொடுப்பாங்க.
ஆ. நீக்கம். ஆமா.
ஆமா ஆமா.
ஆஹ் கேரளா போயிட்டீங்கன்னா ஆயுர்வேதா.
ஆயுர்வேதா. ஓ.
அந்த கேரளாவுல பார்க்கக்கூடிய மருத்துவத்துல அத்தனையுமே கலந்துருக்கும்.
ஆ ஆ.
ஆன்மீகத்திலிருந்து ஜாதகத்திலிருந்து. இப்ப என்கிட்ட வர்றாங்கன்னா ஒரு பல இடத்துல பார்க்க வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாம்
ஒரு இடத்துல வந்தப்ப என்னடா பார்க்க எல்லா இடத்துலயும் பார்த்தேன், எல்லா காசு செலவு பண்ணீங்கயா, வயசு மாரி இருக்குங்களா, அது ஜாதகம் வச்சிருக்கியா?
பார்த்துங்க. கொடு.
வச்சிருக்கேன், இந்தா கொண்டா. ஒரு பார்வை பார்த்தேன், நான் இதுக்கு காசு செலவு பண்ண இதை செலவு பண்ணாதுன்னு சொல்லி முடிச்சப்படுவேன்.
நிச்சயமா நிச்சயம்.
இதுக்கு இத்தனை நாள் தான் கணக்கு.
ம்.
யார்கிட்ட சொல்லுவேன்? கூட வர்றாருன்னு சொல்லுவேன்.
சொல்றது.
பேசுனதை சொல்ல மாட்டேன், அது சொல்லக்கூடாது.
ஆ. கூடாது கூடாது.
ஆமா, அப்படிப்பட்ட நிலையில உண்மை நிலையில பார்க்கலாம்.
அதான் கட்டாயமா.
ஒரு நாள் ஒரு பேசலாம் என்கிட்ட வந்தது ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சேர்ந்து தான் வருது.
ம். ஓ.
அப்போ அதுக்கு அப்பாவும் மயம் கூப்பிட்டாரு.
ம்.
இப்ப நான் சொல்ல, அதை பார்த்துட்டு இங்க வாங்கினேன், அப்பாவை கொண்டு போய் பெரியாஸ்திரி சேர்த்துருங்க, ஏன்னா அவங்க வீட்டுல இடம் இல்லை பா உட்கார பா பாக்குறதுக்கு, பெரியாஸ்திரியில சேர்த்துருங்க.
சேர்த்துருங்க. ம். ம்.
அப்படி இல்லைங்க இங்க உங்க பெட்ல சேர்த்துருக்கோம், கூட ஒரு ஆள் வச்சுக்கிறேன் அப்படின்னப்பல.